RATION கடைகளில் பணம் எடுக்க atm வசதி தமிழக அரசு சூப்பர் யோசனை. மூத்த குடிமக்களுக்கு வங்கி சேவைகளை எளிதாக்க ரேஷன் கடைகளில் மினி atm கொண்டு வர அரசு திட்டமிட்டுள்ளது. டிஜிட்டல் பண பரிமாற்றம் நாளுக்கு நாள் நாட்டில் அதிகரித்து வரும் நிலையில் நகரங்களில் UPI வழியாக நடைபெறும் பரிவர்த்தனைகள் அதிகரித்ததன் விளைவாக நேரடி வங்கி சேவைகளை பயன்படுத்துவோர் எண்ணிக்கை குறைந்துள்ளது. அதே சமயம் இணைய சேவை பெரிதும் இல்லாத கிராமங்களில் உள்ள மக்கள் வங்கி சேவையை பயன்படுத்துவதில் உள்ள சிக்கல் காரணமாக டிஜிட்டல் பண பரிமாற்றத்தின் வளர்ச்சியை ஒருபுறம் கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. குக்கிராமங்களில் வங்கி சேவைகள் சரிவர இல்லாத காரணத்தால் முதியோர் ஓய்வூதியம் பெறுவோர், மகளிர் உரிமை தொகை பெறுவோர் போன்ற அரசின் திட்ட உதவிகள் பெறும் மக்கள் கூட தங்கள் பணத்தை பெற சில கிலோமீட்டர் பயணம் செய்ய வேண்டிய கட்டாயம் உள்ளது. இதற்காக தீர்வு காணும் வகையில் மத்திய அரசு ரேஷன் கடைகள் மூலம் வங்கி சேவை அளிக்க திட்டமிட்டுள்ளது. ஏற்கனவே தபால் துறை மூலம் வங்கி சேவை, ஆதார் சேவை போன்றவை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் அரசாங்கத்தின் இந்த திட்டம் குக்கிராமத்தில் உள்ள மக்களுக்கு பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்னரே இதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் மின்னணு பாயிண்ட் ஆப் சேல் இயந்திரங்களை கோர் பேங்கிங் தளத்திற்கு இணைப்பதில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக இதை நடைமுறைப்படுத்துவதில் காலதாமதம் ஏற்பட்டது. இப்போது இணைப்பு சிக்கல் தீர்க்கப்பட்டிருப்பதால் மினி ATMகளை நிறுவும் பணிகள் வேகமாக நடைபெற்று வருகிறது. இந்த ATMகள் பயோமெட்ரிக் அங்கீகாரத்துடன் கூடிய டிஜிட்டல் கருவிகளை கொண்டிருப்பதால் கோர் பேங்கிங் சேவைகளை வழங்கும் திறன் கொண்டது. முதல் கட்டமாக atm அமைக்க சாத்தியமுள்ள கடைகளை தேர்வு செய்யும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் இந்த மிஷின் மூலம் 10,000 முதல் 20,000 வரை பெற முடியும் என கூறப்படுகிறது. ATMகள் அமைந்துள்ள பகுதிகள் வங்கிகளின் ஊழியர் ஒருவர் உதவியாளராக அமர்த்தப்பட்டிருப்பார். இதன் மூலம் முதியோர்கள் சரியான வழிகாட்டுதல் மூலம் பணம் பெற முடியும் என்று கூறப்படுகிறது. பேரிடர் காலங்களில் உதவித்தொகையும் பொங்கல் பரிசு தொகையும் ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்பட்டதால் இந்த முயற்சியும் கைகூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன்படி இனி முதியோர்கள் பணம் பெற வங்கிக்கு சென்று நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்க தேவையில்லை என்று கூறப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.